நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்சூரன்ஸ் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை சார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் தான் கடற்கரை இருக்குது.
பேட்டி இப்போ கொடுக்கலாமா?
இன்னும் இந்த கடற்கரையால் தான் வடியில. இது வந்து சரியாக தூர்வாரி கொடுக்கல, சரியான கட்டுக்கரை அமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் நிறைய பெட்டிஷனும் போட்டோம், அதுக்கான ஏற்பாடு இன்னும் ஒன்றும் பண்ணி கொடுக்கல. 300 ஏக்கர் நாங்கள் வந்து இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்கள்கிட்ட வந்து நெல் அளக்கிறதுக்கு மட்டும் கரெக்டாக வந்துடுவாங்க. நாங்கள் நெல் அளந்துக்கிட்டு தான் இருக்கிறோம் கோயிலுக்கு. எங்களுக்கு எந்த உதவியும் வந்து இந்த கரை போட்டு கொடுக்குறது, இந்த வடிகாலுக்கு வந்து தூர்வாரி கொடுக்குறது, இந்த சட்ரஸ் அமைச்சு கொடுக்க சொல்லி 4 வருஷமாக நாங்கள் வந்து பெட்டிஷன் போட்டுட்டு இருக்கோம், வரவே இல்லை. இன்சூரன்ஸ் இது வரைக்கும் 4 வருஷமாக எங்களுக்கு கிடைக்கவே இல்லை சார். எங்களுக்கு மேலே இருக்கிற 2-3 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கரெக்டாக 20% 30% கிடைக்குது. நாங்கள் கடற்கரையிலேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டரில் இருக்கிற எங்களுக்கு வந்து இன்சூரன்ஸு 4 வருஷமாக கிடைக்கல. எங்களை வந்து வீணாக தான் பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இந்த கட்டுக்கரை அமைச்சு கொடுக்கணும். தூர்வாரி கொடுத்தாங்கன்னா இந்த தண்ணி ஈஸியாக வடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தண்ணி வடியாமல் தான் கிடக்கு. ஒரு வாரமாக அப்படியே கிடக்கு பாருங்க. இந்த பக்கம்லாம் வந்து எல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு 100 குழி கிட்டத்தட்ட 10,000 செலவு பண்ணுறோம். ஒரு ஏக்கருக்கு வந்து 30,000 செலவு பண்ணுறோம். 30,000 செலவு பண்ணி கடைசியில் நாங்கள் அள்ளி போட்டு வட்டிக்கு வாங்கி தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். வட்டிக்காரன் இந்த வருஷம் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து குத்தகை சாகுபடி பண்ணி தான். எல்லாம் பட்டா இல்லை. பட்டாவுக்கு வந்து ஐடி நம்பர் கூட கொடுக்க மாட்டாங்க எங்களுக்கு. குத்தகை உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் பட்டாவுக்கு உள்ளவங்க தான் ஐடி நம்பர் கொடுக்குறாங்க. நாங்கள் ஒரு விவசாயம் கூட தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கவர்மெண்ட் சலுகை எதுவும் கிடைக்கிறது கிடையாதுங்க. அந்த பைப்பு, அந்த மோடியினுடைய ஸ்கீம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. இந்த கோயில் நிலங்கிறதுனால சொட்டு நீர் பாசனத்துக்கு வந்து பைப்பு கொடுக்குறாங்க. எங்களுக்கு அந்த பைப்பு கொடுக்குறதுக்கு வந்து பட்டா தான் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. அது கூட எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. தண்ணி வச்சு பேர் சொட்டி வைக்கலாம்னா அந்த பைப்பு கிடைக்க மாட்டேங்குது. கேட்டாக்கா பட்டா தான் கொடுப்பாங்கிறாங்க. நாங்கள்லாம் என்ன செய்யறது? குத்தகை நிலம் எடுத்து சாவடி பண்ணுறோம். நாங்கள் வந்து வாழவே கூடாதா?
சார், நாங்கள் குத்தவ நிலம் வச்சுருக்கோம்.
நாங்கள்லாம் விவசாயம் இல்லையா?
எங்கள்கிட்ட ஏன் ஓட்டு கேட்க வராங்க? நாங்கள் தான் குத்தவ நிலம் தானே சாடி பண்ணுறோம்.
இப்போ
எங்கள்கிட்ட ஓட்டுக்கு மட்டும் ஏன் சார் வராங்க?
2 மாதம் மழை பெஞ்சிட்டு இருக்கு சார். இப்போ எங்களுக்கு வந்து
எங்களுக்கு ஐடி கொடுக்க மாட்டாங்க.
மோடி ஸ்கீம் எந்த சலுகையும் கிடையாதுங்க.
யாருமே வந்து பார்க்கல.
விவசாயிங்கிற அங்கீகாரம் கிடையாதுங்க. மோடி ஸ்கீம்னு எதுவும் நிவாரணம் எதுவும் கிடைக்கிறது கிடையாது.
மகேஷ்னு ஒருத்தர் வந்து ஏவை போட்டிருக்காரு. அவர் ஒரு 2-3 தானம் வந்து பார்த்தாரு.
அவர் தான் சார் வந்து பார்த்துட்டு இருக்காரு. பாறை யாரும் வரல.
ஏடி ரவிச்சந்திரன் வந்து பார்த்தாரு.
விஓ வந்து இது வரையிலும் பார்க்கல.
அவர் ஒரு 3 தானம் பார்த்தாரு.
இந்த வரையும் கிராமத்தை பார்க்கல.
வேறு யாருமே இது வரைக்கும் வரல சார்.
கிராமத்தை இது வரையும் வந்து விவோ வந்து பார்க்கவே இல்லை. அது வந்து
கேட்டால் காரில் போயிட்டு சொல்லுவார், நான் எல்லாம் பார்த்துட்டேன் பாரு. ஆனால் வயலில் இறங்கி இது வரையும் வந்து ஒருத்த வயலை வந்து பார்த்ததில்ல.
இது வரையும் எங்கள் கண்ணாலே கூட பார்க்கல சார்.
நான் போய் கேட்கறதுக்கு சொல்கிறாரு, எல்லாருக்கும் தான் அழி இருக்கு, எனக்கும் தான் எம்பாவெல்லாம் அழி இருக்கு, நீ உங்களுக்கு அழிவுனா என்ன செய்யுது நாங்கள் அப்படின்னு கேட்குறாரு.
வந்தது அவர் இது வரையும் வந்தது எங்கள் கண்ணால் கூட பார்க்கல சார். கிராமத்தை வந்து பார்த்தது வந்து வந்து எங்களுக்கு சரித்திரமே கிடையாது.
இதெல்லாம் சார் ஒரு விவசாயம் வந்து இப்படிலாமா சார் தட்டை கழிக்கிறது?
சாலை மறியலை பற்றி சொல்லணுமா? சாலை மறியலை பற்றி.
முதல்ல காணுமே,
அதான் இருந்தால் தானே இருக்கும்.
எல்லாம் அழி போச்சு சார், கைக்கு கிடைக்கல. எல்லாம் அழி போச்சு சுத்தமாக, கைக்கு கிடைக்கல.
ஒரு மாசமா தண்ணியில் இருக்கு. எந்த அதிகாரியும் இது வரலையும் வந்து பார்க்கவே இல்லை. அக்ரி டிபார்ட்மெண்ட் மட்டும் வந்து பார்த்து பார்த்துட்டு போகிறாங்களா வந்து அவங்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல இது வரலையும்.
4 வருஷமாக நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்சூரன்ஸ் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை சார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் தான் கடற்கரை இருக்குது.
இப்போ பேட்டி இப்போ கொடுக்கலாமா?
இன்னும் இந்த கடற்கரையால் தான் வடியில. இது வந்து சரியாக தூர்வாரி கொடுக்கல, சரியான கட்டுக்கரை அமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் நிறைய பெட்டிஷனும் போட்டோம், அதுக்கான ஏற்பாடு இன்னும் ஒன்றும் பண்ணி கொடுக்கல. 300 ஏக்கர் நாங்கள் வந்து இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் என்ன தக்க அடிக்கும்? நீங்களா பாருங்க சார், நல்லா நீங்களா நல்லா பாருங்க. அங்கே பாருங்க சார். இதெல்லாம் என்னமா சார் சேரும்? இதெல்லாம் என்னமா சேரும்? இதில் என்ன இருக்குது சார்? இது எந்த டிபார்ட்மெண்ட்டும் வந்து ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கவே மாட்டுது.
இல்லை இல்லை, இப்போ பேட்டி இல்லை, இருங்க.
நேரத்தையே அதான் சார் கடல.
அங்கே ஆடு மாடு பேரல் கீரல் எல்லாம் அங்கே வந்து. ஆனால் ஒரு நிவாரணம் அந்த கவர்மெண்ட் கொடுக்கல. எவனும் வந்து பார்க்கல. அந்த அதிகாரி அந்த பக்கம் வர மாட்டானுங்க. இப்போ 100 வருஷமாக வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ.
எந்த வித இது கிடையாது, எந்த சலுகை கிடையாது. ஆனால் வந்து கோயிலுக்கு நல்லா இருந்தால் சரி. இதை கவர்மெண்ட்.
ம். எங்கே இருக்கீ? சரி, நீங்கள் எங்கே இருக்கீங்க? என்னாச்சு?
சரி, உங்களுக்கு சொந்த ஊர் சார்?
ஆக்கூர்ண்ணே.
ஆ இது பாய் நட்டு விட்டா என்ன விட்டு வரப்பட்டு என்ன விட்டு. சும்மா.